Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி ஒரு ரெண்டு அரிய மூலிகைகள் வளர்ப்பு பற்றி பார்க்கலாம். என்ன மூலிகைகள் ரெண்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து வாஸ்து மருதாணி, சிவப்பு மருதாணி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது இதுதான் வந்து வாஸ்து மருதாணி. இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து இதனுடைய பூக்கள் வந்து இந்த மாதிரி சிவப்பு நிற கலரில் வரும். நார்மலாக நம்மக்கிட்ட இருக்கிற மருதாணி வந்து வெள்ளை நிற பூக்கள் வரும். இது சிவப்பு நிற பூக்கள் வரும். இது வந்து ஒரு அரிய வகை மருதாணி. இது வந்து நமக்கு இலைகள் வந்து பார்த்திங்கன்னா இப்படி குட்டி குட்டியாக இருக்கும். கொஞ்சம் நல்லா மழை காலத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய இலைகளாக வரும். இல்லை நம்ம தண்ணி நிறைய விட்டோம்னா கொஞ்சம் பெருசாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் பெரும்பாலும் இதனுடைய தன்மை இந்த மாதிரி தான். இந்த மாதிரி பூக்கள் பூக்கும். பூவே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். இது வந்து நம்ம வீட்டுக்கு முன்னால் வச்சோம் அப்படின்னா மகாலட்சுமி கடாட்சம் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம் இந்த வாஸ்து மருதாணி. அதோடு வந்து பார்த்திங்கன்னா இது வ இது வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப ஒரு அரிய வகை மூலிகை தான் இந்த வாஸ்து மருதாணி. இதை அது மாதிரி நம்ம கைக்கு வைக்கிறோம் அப்படின்னா நார்மலாக நமக்கு மருதாணி கலர் கொடுக்குது இல்லையா, அதை விடவே நல்லா கலர் கொடுக்குது. இது வந்து நான் ஹேர் டைக்கும் கைக்கும் யூஸ் பண்ணுவேன். அதாவது நமக்கு ஹேர் கலரிங் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு வந்து இந்த மருதாணி யூஸ் பண்ணுவேன். அதோடு வந்து நம்ம விரல்களுக்கு வைக்கிறதுக்கும் இதை உபயோகப்படுத்தலாம். நல்ல ரிசல்ட் இருக்குது. அதோட நமக்கு வாஸ்து படியும் நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கலாம். இதனுடைய வாசனை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அபரிமிதமாக இருக்கும். ஒரு செட்டு பூ பூத்துச்சுன்னா கூட வீடு முழுக்கவே நமக்கு மணமாக இருக்கும், அந்த அளவுக்கு பூக்கும். அதோட இதை வந்து நம்ம வாசலில் வச்சுருக்கும் போது நமக்கு தீய சக்திகள் எதுவுமே வீட்டுக்குள்ளே வராது அப்படிங்கிறது ஐதீகம் இந்த வாஸ்து மருதாணி பொறுத்த வரைக்கும். இது வந்து வளர்க்குறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எதில் வேணால் வச்சு வளர்க்கலாங்க. நம்ம தொட்டியில், க்ரோ பேக்கில், தரையில், மாடியில், எங்கே வேணால் வச்சு வளர்க்கலாம், எப்படி வேணால் வச்சு வளர்க்கலாம். பூச்சி தாக்குதல்லாம் எதுவும் வர்றதில்ல. ரொம்ப அருமையாக வந்து வளரக்கூடிய ஒரு வகை இந்த வாஸ்து மருதாணி. பொதுவாக வீட்டுக்கு முன்னால் வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா மருதாணி அப்படின்னாவே மகாலட்சுமி அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதனால வந்து நம்ம வீட்டுக்கு முன்னால் வச்சு வளர்க்குறது ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இது வந்து நாகதாளி, அறுபதாம் பச்சை, இந்த மாதிரி சொல்லக்கூடிய பாம்புகளை வீட்டுக்குள்ளே வரவிடாமல் தடுக்கக்கூடிய ஒரு வகை மூலிகை. இது வந்து வாசனை பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேட் ஸ்மெல் மாதிரி இருக்கும். நம்மளால் எங்களுக்கு பேக் பண்ணுறதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா ஒரு பத்து இருபது செடி ஒரு நாளைக்கு பேக் பண்ணோம்னா ஒரு மாதிரி தலைவலிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். இதனுடைய வாசனை வந்து அந்த மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இது நிழல் பாங்காக வளரக்கூடிய ஒரு ரகம். இந்த இந்த செடிகள் பற்றி நான் முதல்ல வீடியோ பண்ணியிருந்தேன். அப்போ வந்து எனக்கு செடி அதிகமாக இல்லை, கம்மியாக தான் இருந்தது. உடனே எல்லாமே கொடுத்துட்டோம். இப்போ இந்த வாட்டி மறுபடியும் புதுசாக வந்திருக்கு. அதோட குழந்தைங்களுக்கு நலங்கிக்கிச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சில இடங்களுக்கு எடுத்துகிட்டு போனோம்னா உடம்பு நல்லா இல்லாமல் போயிடும். அப்போ அந்த குழந்தைங்களுக்கு வந்து இதைய கொஞ்சம் அரைச்சு அந்த தலையில் உச்சந்தலையிலேருந்து கால் பாதம் வரைக்கும் பூசி விட்டோம் அப்படின்னா அந்த நலக்கம் சரியாயிடும். பூசி விட்டு தண்ணி குளிக்க வச்சோம்னா அந்த நலக்கம் சரியாயிடும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இதனுடைய பராமரிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிழல் பாங்கான இடத்துல வைக்கணும். மண் நல்லா பொல பொலன்னு இருக்கணும். அது ரெண்டும் மட்டும்தான். மற்றபடி இதனுடைய ஸ்மெல்லுக்கு பூச்சி தாக்குதல்லாம் வர்றதில்ல. நல்லாவே வளருது. நிழல் அந்த ஹீட்டு மட்டும் தாக்காமல் இருக்கணும். எப்படின்னா நம்ம வெத்தலை, வல்லாரை அந்த மாதிரிலாம் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரியான கண்டிஷனில் இதை வைக்கணும். ரொம்ப நல்லா வளரக்கூடிய ஒரு வெரைட்டி. நமக்கு முக்கியமாக விஷஜந்துக்கள், பாம்புன்னு இல்லை, விஷஜந்துக்கள் எதையுமே இந்த வாசனைக்கு உள்ளே வராது நமக்கு. அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி. இது ரெண்டுமே நீங்கள் வந்து நம்ம வெப்சைட்லேயும் ஆர்டர் போடலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். நம்ம வந்து தமிழ்நாடு முழுக்கவே அதர் ஸ்டேட்டுக்கும் கொரியரில் அனுப்பிச்சி வச்சிட்ருக்கோம். இது ரொம்பவும் அருமையான மூலிகைகள். அதாவது மூலிகைகள் கலெக்ஷன் பண்ணணும், இல்லை வீட்டுக்கு ரொம்ப அத்தியாவசியமான ஏதாவது செடி வளர்க்கணும்னு விரும்புகிறவங்க இந்த ரெண்டையுமே நீங்கள் வச்சு வளர்க்கலாம். தரையில் தோட்டத்தில் எனக்கு நிறைய பாம்புகள் வருது அப்படிங்கிறவங்க இந்த அறுபதாம் பச்சை இந்த மூலிகையை வச்சு வளர்க்கலாம். இது வந்து நீங்கள் வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.